பாபா சாஹேப் அம்பேத்கர் அவர்கள் வந்து இரட்டை வாக்குரிமையும் தனித்தொகுதியும் கேட்பதற்கு முன்பாக சில வரலாற்று நகர்வுகளை, செய்திகளை நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது. அது முதல் சுதந்திர போரிலிருந்து தொடங்குது. ஏன்னா முதல் சுதந்திர போர் வந்து முழுக்க முழுக்க அதிகபட்சமாக முஸ்லீம்கள் பங்கெடுத்த போராட்டம். அந்த சுதந்திர போராட்டங்கிறது அது ஒரு எழுபத்தைந்து விழுக்காடுன்னு கூட நீங்கள் வச்சுக்கலாம்.
எழுபத்தைந்து விழுக்காடு முஸ்லீம்.
முஸ்லீம்கள் வந்து பெரிய அளவு அதில் பங்கெடுத்தாங்க. அது கொடூரமாக முடக்கப்படுகிறது.
ம்.
அது தகவல் தொடர்பு சரியாக இல்லாமல், தளபதிகளோடு ஒருத்தருக்கு ஒருத்தர் தொடர்பு இல்லாமல் இவர்களாகவே தங்கள் தலைவரை அறிவித்தார்கள். இந்த சுதந்திர போராட்ட வீரர்கள் தங்களுக்கான தலைவராக வந்து முகலாய மன்னர், கடைசி மன்னரை ஷா அவரை வந்து தங்கள் தலைவர்னு அறிவிக்கிறாங்க. அறிவிக்கிறவரை அவருக்கே தெரியாது.
ம்.